எழுத்தாளர்கள், இலக்கியவாதிகள்லாம் ஒரு இயக்குனராக வருங்கிறது அவ்வளோ சாதாரண விஷயம் கிடையாது. ஏன்னா ரெண்டும் வேறு வேறு திசை. இலக்கியங்கிறது வந்து கன்னியாகுமரினா, இயக்கம்ங்கிறது காஷ்மீர். ரெண்டும் வேறு வேறு துறை, வேறு வேறு அனுபவம், வேறு வேறு விதமான மன அமைப்புகள் தேவைப்படக்கூடிய செயல்பாட்டு தளத்தில் அப்படி ஒரு துறை சினிமா துறையில் எங்களுக்கெல்லாம் முன்னோடியாக இருந்து கருவேலம்பூக்கள் அப்படிங்கிற முதல் முறையாக ஒரு எழுத்தாளர், தீவிர இலக்கியவாதியாக இருந்து அவர் வந்து ஒரு கருவேலம்பூக்கள்ன்ற ஒரு படத்தை வந்து கொடுத்து தேசிய விருதும் பெற்றது மிகப்பெரிய சாதனை. அவருக்காக நம்ம வந்து எல்லாரும் வந்து அதை அப்பயே செஞ்சுட்டார். எங்களுக்கெல்லாம் முன்னோடி. ஏன்னா அதற்கு முன்னாடி யாரும் இல்லை. தீவிர சினிமாக்கள் நிறைய பேர் வந்திருக்காங்க திரைத்துறைக்கு. நிறைய பேர் புதுமை பித்தன்லேருந்து ஆரம்பித்து PS ராமையாலேருந்து நிறைய இலக்கியவாதிகள் வந்து திரைப்படத்துறையில் வந்து கோலேச்சி வரணும் இருப்பாங்கன்னு வசனம் எழுதுவாங்க. சில படங்களுக்கு வசனம் எழுதுவாங்க, அதுக்கப்புறம் வந்து போயிடுவாங்க. யாரும் வந்து ஒரு படத்தை தீவிர இலக்கியத்திலேருந்து சினிமா துறைக்கு வந்து ஒரு படத்தை, அது இத்தனைக்கும் அவர் அரசு துறையில் அதிகாரியாக இருந்தபடியே ஒரு NFDCயில் வந்து முயற்சி எடுத்து தான் நேசிக்கக்கூடிய ஒரு படைப்பை வந்து ஒரு தரமான படைப்பாக அப்படியே வந்து அப்பயே வந்து ஒரு தேசிய விருது பெறுகிற அளவுக்கு அப்பயே படைச்சிருக்காருன்னா அது வந்து சாதாரண விஷயம் இல்லை. ஏன்னா இன்றைக்கி அது வந்து சிரமமான விஷயம். அப்படிப்பட்ட ஒரு சிறந்த படைப்பாளி. நான்லாம் வந்து கிட்டத்தட்ட 30 வருடங்களுக்கு 35 வருடங்களுக்கு முன்பாக முன்றில் இலக்கிய முகாமில் தான் ஃபஸ்ட் டைமாக பூமணி ஐயாவை பார்க்குறேன். அவர் மறந்துருப்பார்னு நினைக்கிறேன். முதல் முறையாக அவரை வந்து நான் ஆட்டோவில் கூப்பிட்டு போய், அப்போ தான் சென்னைக்கு வந்த புதுசு நான், அவரை நான் கூட்டு வந்து போய் விழாவுக்கு கூட்டு வந்த பொறுப்பை என்கிட்ட ஒப்படைச்சிட்டாங்க. அவரை நான் வந்து அவரை பார்க்குறதே எனக்கு பெரிய ஒரு பரவசமாக இருந்தது. ஒரு எழுத்தாளரை பார்க்குறது வந்து அப்போ வந்து இன்றைக்கெல்லாம் ரொம்ப சாதாரணமாக இருக்குது. ஃபேஸ்புக்கெலாம் வந்ததுக்கப்புறம் நம்ம நேசித்த, நம்ம படைப்பை படைத்த ஒரு எழுத்தாளரை நேராக பார்த்து அவங்கள வியக்கிறது, அவங்கள பார்த்து அவங்க கூட பேச கிடைக்கிறதே பெரிய விஷயம். அப்படிப்பட்ட ஒரு அனுபவம் வந்து எனக்கு முதல் முறையாக பூமணி அவர்களை வந்து பார்க்கும்போது ஒரு பெரிய பரவசமாக இருந்துச்சு. அது கூட இல்லாமல் அவர் கூட பேசிக்கிட்டே வந்து அவரை வந்து அண்ணா நகர் வரைக்கும் வந்து கொண்டு போய் விட்டுட்டு வந்தேன். அதற்கப்புறம் திரும்ப தங்கர்பச்சன் அவரோட ஒரு தடவை வந்து அவருடைய அலுவலகத்துக்கு போய் சென்று பார்த்துருக்கேன். என்னென்னா வந்து அவர் எழுத்துலகத்திலே அவருடைய சாதனை வந்து தொடருது. ஏன்னா இன்றைக்கு வந்து படைப்பில் வந்து தலித் இலக்கியம் அப்படிங்கிறது தனிப்பட்ட அடையாளம் தெரியப்பட்டிருந்தாலும் வந்து எந்த அடையாளமும் அந்த தோன்றத்துக்கு முன்னாடியே தன்னுடைய படைப்பு மூலமாக அழுத்தமான வாழ்வியலை, ஒடுக்கப்பட்ட மக்களுடைய வாழ்வியலை இலக்கியத்தில் பதிவு செஞ்ச மிகப்பெரிய சாதனை அவருது. ஏன்னா அதற்கு முன்னாடி வரைக்கும் யாருமே இல்லைன்னு சொல்லலாம். இதுக்கு வட்டார வழக்கில் வந்து பார்த்திங்கன்னா அவருடைய எழுத்துல சிறப்பு வந்து என்னென்னா, இதெல்லாம் தெரிஞ்சுக்கணும் நம்ம வந்து. ஏன்னா அவர் வந்து இங்கே உட்காந்துருக்காருன்னா நிறைய பேர் அவர் வெறும்னே கதாசிரியராக மட்டும் சொல்லலாம். ஆனால் அவர் இலக்கியத்தில் ரொம்ப ரொம்ப அவர் மிகப்பெரிய சாதனைகளை செஞ்சார். அதற்கு முன்னாடி வரைக்கும் வந்து ஒரு வட்டார வழக்கு சொல்ல வந்து பார்த்திங்கன்னா ஆர் சண்முக சுந்தரம், அப்புறம் வந்து கீரா போன்றவர்கள் தான் இருந்தாங்க. அந்த இடத்துல வந்து ஒரு ஒடுக்கப்பட்ட மக்களுடைய வாழ்க்கையை அவங்களுடைய மொழியில் வந்து ஒரு மிகச்சிறந்த படைப்புகளாக கொடுத்து ஒரு தனிச்சிறந்த ஒரு அடையாளத்தை ஏற்படுத்தினார். கரிசல் இலக்கியம் என்றாலே வந்து கீரா அப்படின்னும் போது அது தவிர்க்க முடியாத இடம் பெயர் வந்து பூமணி அவர்களுடைய பேரும் வந்து இடம்பெறும் அப்படின்ற அளவுக்கு அவருடைய எழுத்து வந்து மிகச்சிறந்த சாகித்ய அகாடமி எல்லாமே அவருக்கு ஞானபீட விருதே கொடுக்கலாம். அந்த அளவுக்கு வந்து அவருடைய படைப்புகள் மிக ஒரு அரிதான தமிழுக்கு பெருமை சேர்க்கக்கூடிய ஒரு உன்னதமான படைப்பாளி. நான் ஒரு எழுத்தாளனாக இருக்கும்போது அவருடைய எழுத்துடைய மகிமையை நான் பேசாமல் வெறும் சினிமா துறையை மட்டும் பேசி பிரயோஜனம் இல்லை. ஏன்னா அந்தளவுக்கு ஒரு ஒரு மிகச்சிறந்த படைப்பிலக்கியவாதி பூமணி அவர்கள். அவர் நாங்கள்லாம் வந்து அவ்வளோ கொண்டாடி இருக்கோம். அவர் வந்து ஒரு சினிமா துறையில் வந்து சாதிச்சு, அது மட்டும் இல்லாமல் அதோடு நிற்காமல் அதனுடைய தொடர்ச்சியாக இந்த படம் வரைக்கும் அவர் எழுதியிருக்காரு அப்படின்னா இது யோசிச்சு பாருங்கள். நம்ம சினிமா துறையில் சாதிச்சவங்களாலே பண்ண கிட்ட 60-70% முடிஞ்சிருதுன்னு நினைக்கிறாங்க.
இங்கு வந்திருக்கும் அனைத்து திரைத்துறையினருக்கும் மற்றும் பார்வையாளர்களுக்கும் என்னுடைய வணக்கத்தையும் என்னுடைய பரிவையும் தெரிவித்துக் கொள்கிறேன். இந்த ஒரு வாய்ப்பை எழுத்தாளர் விருதுகளுக்கெல்லாம் அப்பாற்பட்டவர் திரு பூமணி ஐயா அவர்கள், அவர்களுடைய கதையை ஒரு படமாக எடுத்து அதை பார்க்கக்கூடிய வாய்ப்பையும் அதில் பேசக்கூடிய ஒரு வாய்ப்பையும் எனக்கு தந்திருக்க என்னுடைய மாணவன், அருமை மாணவன் வெற்றி அவருக்கும் மிகுந்த நன்றியை சொல்லிக்கொள்வது பெருமைப்படுகிறேன். இந்த இடத்துல ஒரு ஈன்ற பொழுதில் பெரிதுவக்கும் தாயாகத்தான் இங்கே நான் நிற்கிறேன். வகுப்பறையில் பார்த்த என் மாணவன் இன்றைக்கு இந்த நிலையில் வந்து இருக்கும் பார்க்கும்போது மிகுந்த பெருமகிழ்ச்சி. பெற்றோர்களை விட இன்று நான் மிகுந்த பெருமையும் மகிழ்ச்சி அடைகிறேன் என்பதில் எல்லளவும் சந்தேகம் இல்லை. இங்கே எல்லாருமே எல்லாம் சொல்லிட்டு போயிட்டாங்க. எனக்கு திரைத்துறையில் எந்த இதுவும் தெரியாது. ஆனாலும் இந்த கதையை பார்த்த அளவுக்கு படிச்சிருக்கிறேன். பூமணியாவுடைய மற்ற கதைகள்லாம் படிக்கும் பொழுது இந்த கதை இப்போ பார்க்குறேன். உண்மையிலே மனதில் ஒரு கசிவு தான் ஏற்பட்டிருக்கு. அந்த பாத்திரமாக பொன்னாண்டி தாத்தாவாகவே நடித்த திரு ஐயா MS Bhaskar ஐயா அவர்கள் விருது வாங்கியவர்கள். அவர்களுக்கு நாங்கள் எந்த பாராட்டு தர வேண்டிய அவசியம் இல்லை. எல்லா விதமான விருதுகளுக்கும் அப்பாற்பட்ட அவர்களுக்கும் என்னுடைய வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். இந்த கதையை திரைப்படமாக எடுத்த இயக்குனர் அவர்களுக்கும் இதை தயாரித்த திரு வெற்றி அவர்களுக்கும் மற்றும் அனைத்து படக்குழுவினருக்கும் என்னுடைய மனமார்ந்த வாழ்த்துக்களையும் நன்றியையும் தெரிவித்துக் கொள்கிறேன். இதை போல சிறந்த படைப்புகளை இன்னும் மேலே உருவாக்க வேண்டும் என்று கேட்டுக்கொள்கிறேன். ஏன்னா தமிழுக்கு வந்து நிறைய திரைப்படங்கள்லாம் இப்போ வந்துக்கிட்டு இருக்கு. ஆனால் அதெல்லாம் நம்ம உங்களுக்கே தெரியும். ஆனால் தமிழ் தொடர்பாக இந்த மாதிரி சிறந்த கதைகளை தேர்ந்தெடுத்து தமிழை வாழ வைக்கக்கூடியவர்கள் சில பேர் தான் இருக்கிறாங்க. அதில் ஒருவர் சிறந்த ஒரு மாணவனாக நம்ம எதிர்பார்த்த கனவு கண்ட வளர்த்த என் பையன் இதை செய்யும்போது நான் ரொம்ப மிகவும் பெரிய பெருமை அடைகிறேன். நன்றி, வணக்கம்.
இந்த நிகழ்ச்சி நடக்கிறதுக்கு வந்து முக்கியமான காரணம் வந்து வெற்றி. திடீர்னு ஒரு நாளைக்கு வந்து யாரோ என்னோடய நம்பர் அவர்கிட்ட கொடுத்து பேச சொன்னாங்கன்னு சொல்லிட்டு பேசினார். இந்த படம் வந்து நீங்கள் பாருங்கள், நான் படம் பார்க்குறேன் சார், படம் பார்த்துட்டு என்ன பண்ணான்னு சொல்லேன் அப்படின்னு சொன்னேன் அவர்கிட்ட. படம் பார்த்தோன்னே எனக்கு ரொம்ப பிடிச்சி போச்சு. நான் சொன்னேன், இல்லைங்க இது வந்து இது என்ன பண்ணணும்னு சொல்லுங்கள், முதல்ல ஒரு பத்திரிகையாளர்களுக்கு ஒரு காட்சி அமைச்சிட்டு அதை வந்து கொஞ்சம் எல்லாருக்கும் போட்டு ஓடிடியில் ரிலீஸ் பண்ணுவோம், ஜியோ மாதிரியான பிளாட்ஃபார்ம் ரிலீஸ் பண்ணுவோம், ஓடிடி ப்ளஸில் ரிலீஸ் பண்ணுவோம், அமேசானில் ரிலீஸ் பண்ணுறதுக்கான முயற்சி பண்ணுவோம் அப்படின்னு சொல்லி பேச ஆரம்பிச்சோன்னா ரொம்ப ஆர்வமாக அவரும் அந்த இயக்குனரும் வந்து கொலாபரேட் ஆகி கடற்கடன்னு வந்து நல்லா நடந்துருச்சு. இந்த படம் எனக்கு நான் ஒரு மாதத்துக்கு குறைஞ்சபட்சம் ஒரு 30லேருந்து 40 படங்கள் பார்த்துக்கிட்டே இருக்கேன். ஓடிடியில் பார்க்குறேன், எங்கள் ஓடிடிக்கு போகிறதுக்காக பார்க்குறேன், டிஸ்ட்ரிபியூஷனுக்காக படம் பார்க்குறேன், நிறைய படங்கள் பார்த்துக்கிட்டே இருக்கோம். ரொம்ப சிறிய படங்கள் தான் வந்து நமக்கு படம் பார்த்தோன்னா சின்னதாக ஒரு தாக்கத்தை ஏற்படுத்தும். நான் வெக்கை நாவல் படிச்சுட்டு அது படமாக பார்க்கும்போது எனக்கு நாவல் கொடுத்த பாதிப்பு வந்து படமாக இல்லைன்றது எனக்கு ஒரு ஒப்பீனியன் வந்து இருந்துச்சு. ஏன்னா அது வெக்கை படிக்கும்போது கிடைச்ச ஒரு எமோஷன் வந்து எனக்கு படத்தில் இல்லை, அது சினிமாவாக இருந்துச்சு, அது வேறு. இந்த கதையை நான் படிக்கலை. இந்த படத்தை பார்த்தோன்னே எனக்கு வந்து ஒரு மாதிரி நாஸ்டாலஜிக்கான ஃபீலிங் எந்த வர ஆரம்பிச்சது. எல்லார் மனிதனுக்குள்ளேயே ஒரு பிளாக் பேஜ் இருக்குன்றது உண்மைதான். இந்த பிளாக் பேஜ் இல்லாமல் நடிச்சிட்டு இருக்குன்றது உண்மைதான். எனக்கு இந்த படம் பார்த்தோன்னே ஞாபகம் வந்தது என்னுடைய தாத்தா தான்.